இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கலாம், நிறைய போராட்டங்கள் இருக்கலாம், நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், அதிகமான நெருக்கங்கள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். நாம் வாழ்றதை விட சாகிறது நல்லதென்று நீங்க நினைக்கலாம், சொல்லலாம், செய்ய முயற்சிக்கலாம். ஆனா அவைகள் தீர்வாகுமா? செங்கடல்ல விழுந்தா நீங்க செத்து போகலாம். ஆனா அது அல்ல. இந்த பிரச்சனைகள், இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றுக்கும் மேலாய் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர். அவர் சமுத்திரத்தையே ரெண்டாக பிரிந்து உங்களோட வாழ்க்கையில இருக்கிற சகல தடைகள், வாழ்க்கைக்கு தேவையான என்ன காரியமா இருந்தாலும் அது நடக்காமல் தடையாய் அது வருகிறது என்று வைங்க. அந்த தடைகளை உடைத்து கடந்து செல்லத்தக்கதாய் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். தேவன் உங்களுக்கு முன்னே போவார். நீங்கள் தடைகளை தாண்டி, செங்கடலை தாண்டி, உலர்ந்த தரையில நடக்கிறது போல செங்கடலின் அடி மணல்ல கால்களை வைத்து நடக்கத்தக்கதாய் செங்கடலை தேவன் பிளந்து விடுவார், யோர்தானை பிரித்து விடுவார். இயேசு தடைகளை எப்பொழுது உங்களோட வாழ்க்கையில நீக்குவார் என்றால் நீங்கள் எகிப்திலிருந்து வந்தா மாத்திரம்தான். இல்லாத வரைக்கும் செங்கடலை பார்த்து ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். பின்னுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் உங்களை பின்தொடர்கிறார்கள். உங்களோட பாவங்கள், உங்களோட சாபங்கள், உங்களோட வியாதிகள், உங்களோட துக்கம், அதுக்கு அங்காலே சத்துருக்கள் ஆகிய எகிப்தியர்கள், பொல்லாத மனிதர்கள், பொல்லாத பிசாசுகள் உங்களை பின்தொடரும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா செங்கடல், எந்த வழியிலையும் தப்ப முடியாது. அப்படி இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். ஆனா நீங்க எகிப்திலிருந்து புறப்படும்படி, வெளியே வரும்படி ஒரு முயற்சி செய்யுங்க. இந்த பாவம் எனக்குள்ள இருக்கிறது, இந்த காரியம் இருக்கிறது, எகிப்தின் காரியம், எகிப்திய அருவருப்பு இது, இதை விட்டு நாம் வெளியே வரணும். இயேசுவின் நாமத்தினால் சொல்லி வெளியே வந்துருங்க. அப்பொழுது உங்களுடைய எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டு நீங்கள் திறந்த வாசலுக்குள்ளாய் பிரவேசிப்பீங்க. நீங்க அக்கறைக்கு போக வேண்டும். வழியிலே சமுத்திரம் தடையா நிற்கிறது. சமுத்திரத்தை கடக்க வழி இல்லாத ஒரு காலம் அதென்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து அதன் வழியாய் நடத்தி செல்லுகிறவர் இயேசு கிறிஸ்து என்பதை மறந்துடாதுங்க.